நம்ம எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டோம் அப்படின்னா எக்ஸாம் ஹாலில் வச்சு அந்த ஒரு த்ரீ ஹவர் இருக்கும். அந்த த்ரீ ஹவரில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு ஒரு ஹார்டான கொஸ்டினை வந்து ஹேண்டில் பண்ணுறோமோ, பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர். கொஸ்டினை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு லைனோ மூணு லைனோ அஞ்சு லைனோ வந்திருக்கும், தியரி மாதிரி இருக்கும். ஆனால் ஆன்சர் வந்து ரொம்ப ஷார்ட்டாக குட்டியாக வந்திருக்கும். மேஜர் வந்து எல்லாத்துக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதனால மேஜர் டெஸ்ட் வந்து நம்ம எல்லா மேஜருக்குமே வந்து காண்டக்ட் பண்ணுறோம். டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு வந்து எல்லாருமே வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பிக்கு மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து இஷ்யூ பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நிறைய பேர் டெஸ்ட் பேஜ் மட்டுமே எனக்கு வந்து போதும், டெஸ்ட் பேஜ் மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதன் அடிப்படையில் பிஜிடிஆர்பி கான்டாக்ட் பண்ணக்கூடிய எல்லா மேஜருக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் மட்டுமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த டெஸ்ட் பேஜ் பேர் என்ன அப்படின்னா வகுப்பறை டெஸ்ட் பேஜ். அந்த வகுப்பறை டெஸ்ட் பேஜில் நமக்கு மேஜருக்கு தேவையான எல்லா டெஸ்ட்டுமே வந்து கவர் ஆகும். அதே மாதிரி educational psychology, current affair G K, including Tamil eligible test, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே வந்து கவர் ஆகும். ஓகேவா? ஸோ நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சார் எனக்கு மெட்டீரியல் மட்டும் போதும், நான் வந்து படிச்சுக்கிடுவேன், ஆனால் டெஸ்ட் போட்டு பார்க்க மாட்டேன். அதே மாதிரி நான் ஸ்கூலில் வந்து ஒர்க் போயிட்டு இருக்கேன், என்னால் வந்து டெஸ்ட் போட்டு பார்க்க முடியாது, ஆனால் படிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரீசனாக வந்து சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனால் ரீசன் சொன்னீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து மேக்சிமம் வந்து ஃப்ரீயாக இருக்க டைமில் ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து ரீட் பண்ண தான் செய்வாங்க. ஆனால் அந்த டாப்பிக்கை டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து ஒரு யூனிட்ல இருந்து கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, நமக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா, டைரக்ட் கொஸ்டினா, இன்டைரக்ட் கொஸ்டினா, ட்விஸ்ட் கொஸ்டினா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா டைப் ஆஃப் கொஸ்டினை வந்து நம்மளால் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அதே டைமில் நம்ம எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டோம் அப்படின்னா எக்ஸாம் ஹாலில் வச்சு அந்த ஒரு த்ரீ ஹவர் இருக்கும். அந்த த்ரீ ஹவரில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு ஒரு ஹார்டான கொஸ்டினை வந்து ஹேண்டில் பண்ணுறோமோ, அதே மாதிரி ஈஸியான கொஸ்டினை வந்து ஹேண்டில் பண்ணுறோமோ, அதை பொறுத்து தான் வந்து எல்லா கொஸ்டினுமே வந்து நம்மளால் வந்து கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கெல்லாம் என்ன தேவை அப்படின்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து இப்போ இருந்தே எடுத்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து தெரிஞ்ச கொஸ்டினையும் கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். அதே மாதிரி தெரியாத கொஸ்டினை நம்மளால் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியாது. பட் ஸ்டில் இருந்தாலுமே திங்க் பண்ணி ஓரளவுக்கு வந்து ஒரு கெஸ்ஸிங்கில் கரெக்டான ஆன்சர் வந்து சூஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அப்போ அதுக்கு எல்லா எல்லாத்துக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அப்போ பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து மொத்தம் ரெண்டு டைப், ரெண்டு பேட்டர்ன் இருக்கு. ஒன்று தமிழ் தகுதி தேர்வு. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களோட மெயின் பேப்பர், அதாவது ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் இப்போ இருந்தே இப்போ டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஒரிஜினல் டெஸ்ட்லையுமே வந்து நிறைய மிஸ்டேக் வந்து பண்ணுவீங்க. சார் எனக்கு வந்து இந்த கொஸ்டின் வந்து நல்லா தெரியும், ஆனால் தெரிஞ்சிருந்தே நான் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த ரீசன் வந்து சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தெரிஞ்ச கொஸ்டினுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும், ஒரு தெரியாத கொஸ்டினுக்கு வந்து நம்ம வந்து எப்படி ஆன்சர் பண்ணணும். அதே மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஆனால் அந்த கொஸ்டின் ரீட் பண்ணும்போது இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு வந்து தெரியும். அப்போ அந்த கொஸ்டினை வந்து நம்ம வந்து எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வேணும் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுவும் பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர். கொஸ்டினை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு லைனோ மூணு லைனோ அஞ்சு லைனோ வந்திருக்கும், தியரி மாதிரி இருக்கும். ஆனால் ஆன்சர் வந்து ரொம்ப ஷார்ட்டாக குட்டியாக வந்திருக்கும். அப்போ நம்ம கொஸ்டின் பார்த்த உடனே என்ன இவ்வளோ பெரிய கொஸ்டினாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம் அப்படின்னா நமக்குள்ளேயே வந்து ஒரு பயம் வரும். ஆனால் அதே மாதிரி நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா கொஸ்டின் டைப் வந்து இப்படி தான் இருக்கும், இப்படி தான் வந்து கேட்பாங்க, அப்போ ஆன்சர் வந்து இப்படி தான் இருக்கும், இதுக்கு வந்து நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதனால பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லைனா ஸ்கூலில் வேலை பார்க்கல, நான் வந்து ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்கேன் அப்படின்னாலும் சரி, நீங்கள் என்னதான் இருந்தாலுமே நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஒரு எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ படிக்கிற எல்லாருமே வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியாது, ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணுற எல்லாருமே வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். அதனால பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செய்து டெஸ்ட் பேஜ் வந்து போட்டு பாருங்க. அது வந்து நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி போட்டாலும் ஓகே தான், இல்லைனா வேற ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணி நீங்கள் டெஸ்ட் போட்டு போட்டு பார்த்தாலும் ஓகே தான். பட் டெஸ்ட் வந்து போட்டு பாருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்முடைய அகாடமி சார்பாக எப்படி வந்து டெஸ்ட் வந்து காண்டக்ட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ஒன் இப்போ நியூ சிலபஸ் தான். அந்த நியூ சிலபஸ் வைஸ் தான் வந்து எல்லா டெஸ்ட்டுமே வந்து காண்டக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ ஒரு சிலபஸ் இருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் இருக்கு, தமிழில் ஃபர்ஸ்ட் யூனிட் இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஒரு நாலஞ்சு டாபிக் வந்து கவர் ஆகும். அந்த நாலஞ்சு டாபிக்ல ஒரு ரெண்டு டாபிக்கை மட்டும் நம்ம வந்து டெஸ்ட்டாக காண்டக்ட் பண்ணுவோம். ஓகேவா? அந்த அதுக்கப்புறமா மீதமுள்ள டாபிக் வந்து டெஸ்ட்டாக காண்டக்ட் பண்ணுவோம். அப்போ அந்த யூனிட் ஃபுல்லாக வந்து கவர் ஆயிருச்சா, அப்போ இந்த யூனிட் ஃபுல்லாக சேர்த்து ஒரு டெஸ்ட் வந்து இருக்கும். ஓகே, அப்போ ஒரு யூனிட், அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக், அந்த டாபிக் எல்லாம் சேர்த்து ஒரு ஃபுல் டெஸ்ட், இந்த மாதிரி தான் வந்து டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து யூனிட் டெஸ்ட். அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் மேஜர் டெஸ்ட்டு, அதே மாதிரி psychology test, current affair G K test, including வந்து பார்த்தோம்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, இதுவுமே வந்து நம்ம வந்து ஃபுல் டெஸ்ட்டாக வந்து காண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஓகேவா? இப்போ தமிழ் மேஜர் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகும். Zoology, botany, history, geography, commerce, economics, physics, chemistry, mathematics அப்படின்னா அதுக்கு வந்து வேற மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து டைப் ஆஃப் வேரியேஷன் இருக்கு. அதை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணி எக்ஸாம் டெஸ்ட் வந்து காண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி Mathematics, physics, chemistry, computer science இந்த நாலு சப்ஜெக்ட்டுமே வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சப்ஜெக்ட்டு. ஸோ மேக்ஸை பொறுத்த மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாமல் டேரெக்டாக போய் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இதில் வந்து பிசிக்ஸ்க்கும் கெமிஸ்ட்ரிக்கும் வந்து ஏன் கிரிட்டிக்கல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னா, கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் ஈக்குவேஷன், ஸ்ட்ரக்சர், அதே மாதிரி ஃபார்முலா வச்சுலாம் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ அந்த பேசிக்கான அப்டேட் இருந்தால் மட்டும்தான் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரையோ இல்லைனா ஒரு ஃபார்முலாயோ வந்து நம்மளால வந்து சால்வ் பண்ண முடியும். அதே மாதிரி பிசிக்ஸ்லையுமே வந்து சம் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ அதுக்குமே வந்து அந்த சம்முக்கான தியரி, ஃபார்முலா தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து அதையுமே வந்து கிளியர் பண்ண முடியும். சேம் டைம் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ்லையுமே வந்து நிறையா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அதையுமே வந்து நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ் வந்து ரொம்பவே வந்து அப்டேட்டாக இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணால் மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? அப்போ மீதமுள்ள மேஜர்லாம் வந்து ரொம்ப ஈஸியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கலாம். அப்போல்லாம் ஈஸியெல்லாம் கிடையாது. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து ஒரு சிலபஸை ஒரு மேஜரை எடுத்து படிக்கலாம். ஆனால் எல்லாருமே வந்து அந்த மேஜரை வந்து கிளியர் பண்ண முடியாது. அப்போ படிக்கிற எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். இப்போ மேத்தமேட்டிக்ஸில் ஒரு டீச்சர்ஸ் வந்து இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு மேத்தமேட்டிக்ஸ் டீச்சர். அப்போ நீங்கள் வந்து டே டு டே லைஃப்பில் டெய்லியுமே வந்து சிலபஸை சார்ந்து ஒரு சம்மை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ஒரு டாப்பிக்கை வந்து ப்ராக்டி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, அந்த டாப்பிக்கை வந்து டெஸ்ட் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா எக்ஸாம் டைமில் ஒரிஜினல் டெஸ்ட்டில் வந்து ஈஸியாக வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் இதுதான் ஆன்சர், இதுதான் கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி வந்து டக்கு டக்குன்னு வந்து ஸ்பீடாக வந்து போட்டுடலாம். அதை நீங்கள் ப்ராக்டிஸே பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஒரு சம் இருக்கும், ஒரு வேளை இதுவாக இருக்குமோ, இந்த ஃபார்முலா வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணலாமோ அப்படிங்கிற மாதிரி வந்து கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ அந்த டிஸ்டர்பன்ஸ் ஒரே எதுவுமே இல்லாமல் இப்போ இருந்தே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக டெஸ்ட் பேஜ் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய டெஸ்ட் பேஜில் என்னென்ன ஸ்பெசிஃபிக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் மேஜர் டெஸ்ட்டு. ஏன்னா மேஜர் வந்து எல்லாத்துக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதனால மேஜர் டெஸ்ட் வந்து நம்ம எல்லா மேஜருக்குமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஓகேவா? செகண்ட் ஒன் வந்து எஜுகேஷனல் சைக்காலஜி. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நம்ம மேஜரை மட்டும் படித்து நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து மார்க் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து யாருமே ஸ்கோர் பண்ண முடியாது. அப்போ நூற்றி பத்துக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸோ எயிட்டி ஃபைவ் ப்ளஸோ நைன்டி ஃபைவ் ப்ளஸோ வந்து ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னா மீதம் வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னா கல்வி உளவியல். ஓகேவா? Educational psychology and current affair G K. இந்த ஃபார்ட்டி மார்க் தான் வந்து நம்ம வெற்றியை வந்து தீர்மானிக்கு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம educational psychology and current affair ஜிகேக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ எஜுகேஷனல் சைக்காலஜியை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஓல்டு சிலபஸ்ல வந்து ஒரு எட்டு யூனிட் இருக்கு. கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் ஒரு ஐந்து யூனிட் இருக்கு. அப்போ அதை மட்டும் ஃபாலோ பண்ணி டெஸ்ட்டை வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, மெயின் பாயிண்ட் என்ன அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஸ்கூல்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லைனா வீட்டில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா ஒரு பிரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அப்படி இல்லை நான் வந்து மெயின் பேப்பரை மட்டும்தான் படிப்பேன், தமிழ் தகுதி தேர்வு வந்து படிக்க மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, பாஸும் பண்ண முடியாது. ஏன்னா தமிழ் தே தகுதி தேர்வில் ஒரு ஆவரேஜான மார்க் எடுத்து நீங்கள் கிளியர் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனே வந்து எடுத்துக்கிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா திருத்த கூட மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து நல்லா படிங்க.
அசால்ட்டாக வந்து இருந்துடாதீங்க. ஓகேவா? ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் நம்முடைய அகாடமி சார்பாக சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள எல்லா தமிழ் புத்தகத்தையுமே நம்ம வந்து டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்து வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ செவன்த்து தேர்ட் டேர்ம் வந்து நாளைக்கு வந்து டெஸ்ட் இருக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகேவா? அதே மாதிரி major test, education psychology test, current affair G K test, Tamil தகுதி தேர்வு டெஸ்ட்டு, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே வந்து டே டு டே லைஃப்பில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து ஒரு கொஸ்டினை வந்து எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், எப்படி ஆன்சர் பண்ணணும், அந்த கொஸ்டினை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே வந்து எப்படி நூற்றி ஐம்பது கொஸ்டினுமே வந்து நம்மளால் வந்து ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஒரு ஐடியா கிடைக்குமே தவிர, நீங்கள் டெஸ்ட் டெஸ்ட் ப்ராக்டிஸே பண்ணாமல் சும்மா படிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியாவும் வந்து கிடைக்காது. அதே மாதிரி தெரிஞ்ச கொஸ்டினும் சரி, தெரியாத கொஸ்டினும் சரி, ரொம்பவே வந்து மிஸ்டேக் பண்ணுவாங்க பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் மட்டுமே வந்து யூனிக்காக வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த யூனிக் டெஸ்ட்டில் எல்லாத்துக்குமே வந்து எல்லா மேஜருக்குமே டெஸ்ட்டு அண்ட் மே டெஸ்ட்டு மட்டும்தான் அப்டேட் ஆகும், மெட்டீரியல் வந்து அப்டேட் ஆகாது. ஓகேவா? ஸோ டெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது major test, psychology test, current affair G K test, including Tamil தகுதி தேர்வு டெஸ்ட்டு, இந்த மாதிரி ஓவரால் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு என்னென்ன வேணுமோ அந்த டெஸ்ட்டு மட்டுமே கவர் ஆகும். டெஸ்ட்டுக்கான டாப்பிக்கு என்ன டே, என்ன டைமு, என்ன டேட் அப்படிங்கிற மாதிரி வந்து டைம் டேபிள் போட்டு ஷெட்யூல் போட்டு கொடுத்துருவோம். நீங்கள் அதை படித்து ஃபாலோ பண்ணி அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து school teachers and college student எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். டெஸ்ட் பேஜுக்கான அட்மிஷன் வந்து இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லா நம்பருமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு உங்களுடைய அட்மிஷனை வந்து நீங்கள் முந்திக்கோங்க. ஏன்னா அட்மிஷன் வந்து டே டு டே லைஃப்ல வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கு. ஸோ உங்களுடைய அட்மிஷனுக்கு வந்து நீங்கள் வந்து முந்திக்கிட்டீங்க அப்படின்னா சீட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் வேற ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பிஜிடிஆர்பி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.